முன்னொரு காலத்துல ஒரு அரசர் இருந்தாரு. அவரிடம் பத்து காட்டு நாய்கள் இருந்தது. தவறு செய்த தனது ஊழியர்களை அந்த காட்டு நாய்களுக்கு இரையாக்குவாரு அந்த அரசர். ஒரு நாள் வேலைக்காரர்களில் ஒருத்தர் தவறான ஒரு கருத்தை சொன்னாரு. அரசருக்கு உடனே கோபம் வந்துடுச்சு. இவனை நாய்களுக்கு தூக்கி எறிங்க அப்படின்னு கட்டளையிட்டாரு. வேலைக்காரன் கெஞ்சினான், நான் உங்களுக்கு பத்து வருடங்களாக சேவை செய்தேன், நீங்க இப்படி ஒரு தண்டனையை எனக்கு தரலாமா? தயவு செய்து என்னை அந்த நாய்களுக்கு தூக்கி எறிவதற்கு முன் பத்து நாட்கள் அவகாசம் தாங்க அப்படின்னு சொல்றான். ராஜாவும் ஒத்துக்கிட்டாரு. அந்த பத்து நாட்கள்ல வேலைக்காரன் நாய்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய காவலாளி கிட்ட போயிட்டு, அடுத்த பத்து நாட்களுக்கும் நான் அந்த நாய்களுக்கு சேவை செய்ய விரும்புறேன் அப்படின்னு சொன்னான். காவலருக்கு ஒரே குழப்பம். ஆனாலும் ஒத்துக்கிட்டாரு. அந்த வேலைக்காரன் அந்த நாய்களுக்கு உணவளிச்சான், அதை சுத்தம் செஞ்சான், குளிப்பாட்டினான் அப்படின்னு அதுக்கு தேவையான அனைத்து விதமான வசதிகளையும் செய்து அன்பு காட்டினான். பத்து நாட்கள் முடிந்தது. வேலைக்காரனை தண்டிப்பதற்காக நாய்களிடம் தூக்கி எறியும்படி அரசர் உத்தரவிட்டாரு. அவன் தூக்கி எறியப்பட்ட போது அந்த நாய்கள் எல்லாமே ஓடி வந்து அவனோட கால்களை நக்க தொடங்கியது. இதை பார்த்து அனைவருமே வியந்தாங்க. இதை பார்த்து திகைத்த அரசன், என் நாய்களுக்கு என்ன நேர்ந்தது என்றான். வேலைக்காரன் பதிலளித்தான், நான் பத்து நாட்களுக்கு மட்டுமே இந்த நாய்களுக்கு சேவை செய்தேன். அந்த நாய்ங்க என்னோட சேவையை மறக்கல. நான் உங்களுக்கு பத்து வருடங்கள் சேவை செய்தும் என் முதல் தவறை கூட மன்னிக்காமல் நான் உங்களுக்கு செய்த அனைத்தையுமே மறந்து என்னை தண்டிக்க உத்தரவிட்டீர்களே அரசரே அப்படின்னு சொன்னான். அரசர் தன்னோட தவறை உணர்ந்து வேலைக்காரனை விடுவிக்க உத்தரவிட்டாரு. நம்மிலும் எத்தனையோ பேர் இப்படி இருக்கிறோம். ஒருவர் செய்த ஒரு தவறுக்காக அவர் நமக்கு செய்த உதவிகள் எல்லாத்தையுமே மறந்து அவரை வாழ்நாளெல்லாம் ஒதுக்கி வாழக்கூடிய எத்தனையோ பேர் நம்மிலும் பலர் இருந்துகிட்டு தான் இருக்கோம். இந்த கதைக்கு அப்புறம் அப்படி ஏதாவது நீங்க தவறு செய்திருந்தா அப்படிப்பட்ட நபர்கிட்ட அவர்கள் செய்த தவறை மன்னித்து அவர்கள் செய்த உதவியை நினைத்து பாருங்கள்.